ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா சேனல் பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து நம்ம வளர்க்குறோம் இல்லையா புறா, அந்த பண்ணை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இது ஏன்னா வந்து நைட் வந்து மழை பெஞ்சுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெருச்சாளிங்க வந்து புறா வந்து நிறைய கடிச்சு போட்டிருக்கு. அதை வந்து அதனால தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இவன் சந்தோஷ் கால் பண்ணான், அதை வந்து நம்ம பண்ணையை வந்து பார்க்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து காமிக்க போகிறேன். என்ன புறா வந்து முட்டை வச்சிருக்கு, எத்தனை புறா வந்து செத்து போச்சு அப்படின்னு காமிக்க போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா புறா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க. பாருங்க அங்கே பாருங்க, மேலே எல்லா புறாவும் உட்காந்துட்டு இருக்கு. மேலே பயந்துட்டு போய் உட்காந்துட்டு இருக்குங்க. பயந்துட்டு போய் உட்காந்துட்டு இருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் காமிக்க போகிறேன். என்னென்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு எல்லாத்தையும் காமிக்க போகிறோம். இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்துருக்கு. இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக தான் இருக்க போகுது வீடியோ. மறக்காமல் வாட்ச் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து அன்றைக்கி எலியெல்லாம் கடிச்சு போடிச்சிங்க. எல்லா புறாவும் பயந்து ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புறா தாங்க சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா இது கர்ண புறான்னு சொன்னால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது குட்டி புறாங்க. இதோடைய தாய் புறாவையும் அந்த எலிங்க வந்து கடிச்சு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த குட்டி புறா மட்டும் தான் பற்றி இருக்குது. இதோடைய தாய் புறா வந்து அந்த இரைப்பையை மட்டும் அந்த பெருச்சாளிங்க வந்து கடிச்சு போட்டுதுன்னு சொல்கிறான் சந்தோஷ். எனக்கு உடனே கேட்ட உடனே ஷாக் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயந்துட்டு வந்து அந்த புறாங்க வந்து பக்கத்து வீட்டில் மெந்த மேலே போய் உட்காந்துட்டுருங்க. இது எதுவுமே வரமாட்டேங்குது, கிட்ட கிட்ட கூட வரமாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ பயந்துருக்குங்க அந்த புறாக்கள் எல்லாமே. ஏன்னா அந்த பெருச்சாளி வந்து இந்த சைடில் மரம் இருக்குது, அந்த மரம் வழியாக வந்து அந்த இரைப்பையை மட்டும் கடிச்சு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இரையை வந்து சாப்பிட்டுட்டு கம்புனா போடுவோம், அந்த கம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இரையை கடிச்சு போட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் அதுங்களை பழக்கப்படுத்துங்காட்டி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதான் வந்து நான் வந்தேன், சந்தோஷம் ஒன்று கால் பண்ணியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த புறாலாம் பயந்து போயிட்டு இருந்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் தீனி போட போட ஒன்று ஒன்றா வந்துட்டு இருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், தீனி போட போட ஒன்று ஒன்று வந்து அதுவே எங்களை பார்த்து ரொம்ப பயந்துட்டு இருந்துங்க எல்லாமே. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வர வச்சு போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிட்டு இருந்து எல்லாமே வந்து அந்த தண்ணி அரிசி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வாசனை வந்து அந்த பெருச்சாளி வந்ததுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குது பாருங்கள். மொத்தமே வந்து கடிச்சு போட்டுச்சுங்க இந்த பெருச்சாளி. எல்லா புறமும் காலிங்க. அதெல்லாம் காமிக்கல வீடியோவில், கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கல. எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்பு போட்டிருக்கோம். ரெண்டு புறா மட்டும் மேலே இருந்து வந்து ரொம்ப பசியில் இருக்குங்க. அதுங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப பசியில் இருக்காங்க எல்லாருமே. அதனால் வந்து இப்போ வந்திருக்காங்க. வந்து சாப்பிட்டு போயிடுங்க. சாப்பிட்டு வரும். அவங்க எப்பவுமே கூண்டில் தான் தங்கும். ஆனால் எதுவுமே கூண்டில் தங்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப கஷ்டப்படுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த புறா எல்லாமே. எனக்கே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. சந்தோஷ் பையன் ரொம்ப அழுதுட்டான். கூட ரங்கன் அப்புறம் தீபக் எல்லாமே அழுதானுங்க. சரி அழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ண ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், பாவம் ஒன்று ஒன்றா வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. என்ன பண்ணுறேன்னு தெரியல. மேலே இந்த தார்பை வேறு வெளியே போயிட்டுருக்கு. அதனால் தண்ணி வேறு வந்து ரொம்ப மூடி டேமேஜ் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த புறாலாம் ஒன்று ஒன்றா பறந்து வருதுங்க. பயந்து போன புறாலாம் ஒன்று ஒன்றா வந்து போதுங்க. நாங்கள் ஆள் இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா பறந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எப்பயுமே அந்த கூண்டு விட்டு வெளியே போகுதுங்க, திறந்து விட்டு அங்கேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. புறா வந்து அங்கே வந்து உட்காந்துட்டே இருங்க. அப்புறம் தீனி போட்டோம். வந்து வந்து ஒன்று ஒன்று சாப்பிட்டுச்சுங்க, ஒன்று ஒன்று சாப்பிடாம போச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வேதனையாக இருந்துச்சுங்க. ஏன்னா புறா ஒரு 50 60 புறா இருந்தது, வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே செத்து போச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ரேடியோ போடுவோம்ல, அதிலே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து இந்த புறா எல்லாமே திறந்து விட்டோடனே உள்ள வந்து மேய்ங்க. பாருங்கள், அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. இதுக்கு பயப்படுவதா இவ்வளோ இவ்வளோ இதுவாகிட்டுருங்க.
இந்த புறா வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அடை வச்சுருந்துங்க. சத்து இல்லாதனால ஒரே முட்டை தாங்க விட்டுருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கிட்ட போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா குத்த வந்துச்சு என்ன பார்த்துங்களேன், ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வெளியே வந்து நம்மளை குத்துன்னு சொன்னான் சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தா ஒரே ஒரு முட்டை தாங்க. ரொம்ப சத்து இல்லாததுனால மழை ரொம்ப டேமேஜ் ஆகிட்டனால ஒரே ஒரு முட்டை தாங்க இருந்துச்சு.
கொத்துறானா?
அது தூக்கி பார்த்தோன்னே பாருங்களேன், ஒரே ஒரு முட்டை தாங்க இருந்துச்சு.
தெளிவாக வை வீடியோ. இப்போ நீ அதை எடுத்து விட்டுன்னு வச்சுக்கோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து புறா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயத்துலேயே வந்து அந்த அடை காத்துட்டு உட்காந்துட்டுருக்கு. ரொம்ப பயந்து போயிருக்குங்க. அப்படியே குட்டிங்க தான் இதுங்க. ரொம்ப பயந்து போயிட்டு அந்த பெருச்சாளியை பார்த்து பயந்து போயிட்டு அப்படியே அந்த முட்டையை வந்து விடாமல் வந்து உட்காந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ரொம்ப பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரொம்ப கொடுமையாக வந்து ஒரு குடும்பத்தை வந்து அந்த பெருச்சாளி வந்து சீரழிச்சிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த புறா எல்லாமே ஆக்ரோஷமாக இருந்துச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியும். பாருங்கள், ஒரே ஒரு முட்டை தான். கேட்டால் சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா அது சத்து இல்லாதனா விட்டுச்சுன்னு சொன்னால் என்னவோ டவுட்டு, ஒரு முட்டை ஏதாச்சும் பண்ணிட்டுருக்குமோ அந்த பெருச்சாலின்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவம் ஃப்ரெண்ட்ஸ், புறா ஒரு புறாவுடைய இதுவே அந்த பெருச்சாலிங்க அழிச்சிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. அப்படியே வந்து ரொம்ப கஷ்டமாக நின்றுட்டு இருக்கோம். ஐடியா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷம் வந்து இந்த வழியாக தானே போச்சு, இந்த கம்பியை கட் பண்ணி தான் உள்ளே போச்சுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டே இருந்தான். அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி எந்த வழியாக போகுது, சரி எப்படி வந்து அதை தடுக்க முடியும், பெருச்சாளி வந்து தடுக்க முடியும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை கொஞ்சம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். சரி என்ன பண்ணலாம், எப்படி அந்த பெருச்சாளியை தடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே போகாத அளவுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஐடியா கொடுத்துட்டு இருந்தேன் அவனுக்கு. சரி அதுக்கப்புறம் பார்த்துட்டு புறா கொஞ்சம் புறா வந்து ரொம்ப பசியில் இருக்கிறதுனால வந்து எல்லா புறா வந்து அங்கே வந்து பசி வந்து ரொம்ப அதிகமாகிட்டனால வந்து அதுங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துங்க. அது தீனி போட்டுட்டு இருந்தோம். பாருங்கள், அந்த ஓடு மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து அங்கேயும் அங்கே அது உள்ளேயும் புறா இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடுக்காக வச்சுருக்காங்க. அதனால் வந்து அந்த புறா வந்து இருந்துச்சு. அதே வந்து கொஞ்சம் சேஃபாக பண்ணிட்டு வச்சுட்டோம், அது உள்ளே பெருச்சாளி எதுவும் போகாத அளவுக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த கூண்டுலாம் இருந்தது சைடில், அதெல்லாம் தூக்கி போய்ட்டு அந்த ஓரமாக வைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சவுண்ட் பாக்ஸ் உள்ள பார்த்தீங்களா, சவுண்ட் பாக்ஸ் உள்ள ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அந்த புறா குண்டு. அதுக்கூட வந்து இந்த ஆப்பிள் அட்டை, இந்த ப்ளைவுட் அட்டைலாம் வரும் இல்லையா, அதில் ரெடி பண்ணி வச்சுருந்தான். அதை எல்லாத்தையுமே வந்து தனியாக தூக்கி போய் வைக்கலாம்னு சொல்லிட்டு பசங்களாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு போய் எடுத்து போய் தூக்கி போயிட்டு வச்சானுங்க பசங்க. பாருங்களேன், இது சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருந்தான் சந்தோஷம். அவனே ரேக்கமாக ரெடி பண்ணி அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை விட்டு, இந்த ரெண்டு முட்டை விட்டு வச்சிருந்த புறா, மயில் புறா. அது வந்து இது மாதிரி வந்து கட்டை மாதிரி போட்டு வச்சிருந்தா அது உள்ள புறாவை நுழையலைங்க. வேறு எப்படி நுழைஞ்சிருக்குன்னா அந்த கம்பி வலை மாதிரி கட்டியிருக்கோம்ல, அதில் தான் நுழைஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருந்துச்சு. அது எப்படின்னு தெரியல, அந்த தீனி வாசனைக்காக அது வந்துச்சு என்னன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த இது ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த செட்டப் தான் ஃபுல்லாகவே புறா ரெடி பண்ணுறதுக்காக. இந்த புறாலாம் ஓரளவுக்கு சேஃப்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா இந்த கூண்டையை தூக்கி போயிட்டு அந்த ஓரமாக வச்சுட்டோம். வச்சுட்டு வந்து தார்பாய் போட்டு சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா முள் வேலி மாதிரி அடிக்கலாம்னு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பசங்களாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவன் சந்தோஷ் சொன்னான், சரியா நான் இது எல்லாத்தையும் கூண்டு எல்லாம் எடுத்து போயிட்டு ஓரமாக வச்சுட்டு தார்பாய் வேறு போட்டிருக்கான் போல். காற்றுல வந்து செம்ம காற்றுங்க மழை, அதனால் வந்து அந்த தார்ப்பை வந்து வெளியே வந்துட்டுருக்கு. சரி அந்த தார்பாயும் போட்டு மூடிடலாம், அப்போ வந்து டேமேஜ் ஆகுது, உள்ளே வந்து தண்ணி விழாது. ஏன்னா வந்து புறாவுக்கு அந்த முட்டைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் தேவை. அப்படின்னா அந்த குஞ்சு செத்துடுவோம். செத்துடுச்சுன்னா அந்த புறா அழ வச்சதே வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களாம் எல்லாமே ஒன்றா ஆகிட்டு என்ன பண்ணோன்னா அந்த இது எல்லாத்தையும் தூக்கி ஒன்றா வச்சோம். வச்சுட்டு ரெடி பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டானுங்க பசங்க எல்லாமே. ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறம் சரி பண்ணிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தார்பாயத்தை வைக்கிறானுங்க. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இது மாதிரி தான் வச்சுட்டு இருந்தோம் தார்பாயை எல்லாத்தையும் தூக்கி. இது ஏன்னா ரொம்ப வெயிட்டான தார்பாய், லாரிலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தார்பாய் இது.
படி செம்ம தார்பாயிடாதா இதுவா வைக்கி இந்த விஷயம்.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா காற்றுல வந்து வெளியே போயிட்டுருக்கு. இப்போ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், அது வழியாக தான் அந்த பெருச்சாலி வருதுன்னு சொல்கிறான் சந்தோஷ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிட்டு ரொம்ப சேஃப்டியாக பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்னும் சேஃப்டியாக பண்ணோம். அந்த எலி வராத அளவுக்கும் மழை பெஞ்ச தண்ணி உள்ள போகிற அளவுக்கு ரொம்ப சேஃப்டி பண்ணோம்.
டேய், இதை கல்லு கட்டி தொங்க விட்டுரு, செங்கல் கட்டி கரு கட்டி சைட்லண்ணா.
இதுக்கப்புறம் இந்த புறா கொண்டு வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வந்து தார்பாய் வந்து ஃபுல்லாக போட்டோம். லாரி டிரைவர்கிட்ட வாங்கி இந்த தார்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே உள்ளே போகாது. இது வந்து நைட்டு பேஞ்ச மழைனால வந்து வெளியே போயிட்டு இருந்தனால வந்து தண்ணியெல்லாம் உள்ளே போயிட்டுருக்கு. பாருங்களேன், புறா எல்லாமே வந்து கொஞ்சம் பயந்து போகிறதுனால அவங்க உட்காந்துட்டுருங்க. இந்த தார்பாய் போட்டதுக்கப்புறம் எல்லாமே உள்ளே வந்து சேஃப்டி ஆகும்னு நினைக்கிறேன், நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தி எல்லாத்தையும் போட்டுட்டு, ஏன்னா அந்த தார்பாய் வந்து 3 பேரால் இழுக்க முடியல. அப்படியும் சேஃப்டியாக தான் பண்ணி வச்சிருந்தோம். அது எப்படி போச்சுன்னே தெரியலங்க. இப்போ வந்து இந்த சைடில் நிற்கிறான் தெரியுமா சந்தோஷம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே ஒன்று காமிச்சு தெரியுமா, அட்டைப்பெட்டி மாதிரி இருந்துச்சு கட்டையில். அது தூக்கி நீங்கள் வைக்க போகிறோம். வச்சுட்டு வந்து அதுக்கு ஃபுல் சேஃப்டி பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, இங்கே தூக்கிட்டு வர போகிறானுங்க. தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஃபுல்லாகவே இது பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம் முட்டைக்கு உட்காந்துருக்காங்களா?
வைக்கிறது தான் உட்காந்து இது ஒன்றும் வைக்கல. இது அப்படியே முட்டை இருக்குது உள்ள புடுங்காம தூக்கிடலாமா?
வைங்கறியா? வைங்கடா, தூக்கிங்கடா, தூக்கி வைங்க.
தூக்கி வச்சிடலாமா?
ஆ
நானே இது நான் இது அப்படியே
பார்த்துரே,
எனக்கு வாட்டமே இல்லை.
அவர் வாட்டப்படல, பிச்சுக்கு போகுது.
ஆ ஓகே, இரு நான் போயிடுறேன் உள்ள. வழி இந்த பக்கம் தான் இருக்குது. இல்லை புள்ளெல்லாம் நஞ்சுக்குது, புள்ளெல்லாம் நஞ்சு ஊறிட்டுக்குது.
சரியா பண்ணாரா? தார்பாய் போட்டுரு.
சரி அப்படியே தூக்கிறியா? பாட்டில் அடிக்குது.
பால் அடிக்குது.
இங்கே தான் ஊற்றணும் போல. சரி லைட்டாக வெளியே விடு. பாத்தியா?
எதுடா நான் காணோம்.
இது உள்ள காணுமா?
ஆஹா, நம்மளுக்கு தெரில.
நோ இருக்குடா அது மாதிரி இடத்துல.
இருக்கா?
இது உள்ள போகும்போது சொல்லிட்டு போ. கரெக்டாக என்ன செகண்ட் ரேக்கில் பாரு. இது அப்படி புரியாம.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இன்றைக்கி பண்ணைக்கு வந்து புறா வீடியோ எடுக்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மழையில் வந்து பண்ணையெல்லாம் வந்து கொஞ்சம் பாழடைஞ்சு போச்சு. அது இல்லாமல் இந்த பெரிய பெருச்சாளிலாம் வந்து நிறைய புறாக்களை கடிச்சு போச்சு. பாருங்கள், எல்லா புறா மேலே போய் உட்காந்துட்டு பயந்துட்டு அதில் தான் வந்து பசங்கள்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு இருக்கானுங்க வேறு இடத்துல கூட்ட. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு தான் பண்ணணும். எல்லா புறாவும் பயந்து போயிட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லா புறாவும். பார்த்து பாருங்கள், இப்போ தான் வந்து புறாவும் வந்து உட்காந்துங்க. மறக்காம இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் வந்துட்டு இருக்கும். மறக்காம Thiru Tamizhan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.